முதலில் தலைப்புச் செய்திகள். அத்துருகிரிய துப்பாக்கிச்சூடு சம்பவம் தொடர்பில் வெளியான புதிய பரபரப்பு தகவல். 1700 ரூபாய் வழங்குமாறு வலியுறுத்தி கொழும்பில் பாரிய போராட்டம். 200 தொழிற்சங்கங்கள் வேலைநிறுத்த போராட்டம், அரச சேவைகள் பாதிப்பு. இஸ்ரேலில் முறைகேடாக நடக்கும் இலங்கையர்கள் கருப்பு பட்டியலில் இணைக்கப்படுவர் என்கிறது அரசாங்கம். இணைய வசதி இலவசம் என வரும் குறுஞ்செய்திகள் ஆபத்து, இலங்கை மக்களுக்கு எச்சரிக்கை. இலங்கையை சர்வதேச குற்றவியல் நீதி பொறிமுறையை நோக்கி நகர்த்திச் செல்லுங்கள், பிரிட்டன் பிரதமரிடம் கோரிக்கை.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான வீரகேசரியின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது மாணிக்கம் நேசமணி. செய்தியாசிரியர் MD Lucius. குற்றம் நடந்தது என்ன? கொழும்பு அத்துருகிரிய பகுதியில் உள்ள பச்சை குத்தும் நிலையம் ஒன்றில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய துப்பாக்கிதாரிகள் பயன்படுத்தியதாக கருதப்படும் வேன் ஒன்று புலத்சிங்கள பிரதேசத்தில் போலீசாரால் மீட்கப்பட்டுள்ளது. நேற்று மாலை 6:15 மணியளவில் 119 என்ற போலீசாரின் அவசர தொலைபேசி இலக்கத்திற்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் புலத்சிங்கள அயகம பகுதியில் கைவிடப்பட்ட நிலையில் இந்த வேன் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அயகமவிலிருந்து புலத்சிங்கள பகுதிக்கு வேன் பயணித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வேனின் முன்புறத்திலும் பின்புறத்திலும் வாகன இலக்கத்தகடுகள் காணப்படவில்லை எனவும் வாகன வருமான அனுமதி பத்திரத்தின் நகல் ஒட்டப்பட்டிருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்று காலை அத்துருகிரிய நகரத்தில் பச்சை குத்தும் நிலையம் ஒன்றின் திறப்பு விழா நடைபெற்றது. திறப்பு விழா நிகழ்வின் பிரதம அதிதியாக பிரபல வர்த்தகர் சுரேந்திர வசந்த பெரேரா என்ற கிளப் வசந்த, அவரது மனைவி மற்றும் பிரபல பாடகி கே சுஜீவா ஆகியோர் வருகை தந்திருந்தனர். இதன்போது வெள்ளை நிற காரில் வந்த அடையாளம் தெரியாத இருவர் பச்சை குத்தும் நிலையத்திற்குள் இருந்தவர்கள் மீது துப்பாக்கிச் சூட்டை நடத்திவிட்டு சென்றுள்ளனர். துப்பாக்கிச் சூட்டில் பிரபல பாடகி கே சுஜீவா, கிளப் வசந்த என்று அழைக்கப்படும் சுரேந்திர வசந்த பெரேரா உள்ளிட்ட 6 பேர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். 55 வயதான கிளப் வசந்த என்று அழைக்கப்படும் சுரேந்திர வசந்த பெரேரா மற்றும் 38 வயதுடைய நபருமே இவ்வாறு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளனர். உயிரிழந்தவர்கள் அத்துருகிரிய மற்றும் கொழும்பு 7 ஆகிய பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் என போலீசார் தெரிவித்துள்ளனர். காயமடைந்த சுஜீவா மற்றும் ஒரு ஆண் ஆகியோர் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்ற நிலையில் மற்றைய இரு பெண்களும் ஹோமாகம வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். CCTV காட்சிகளை அடிப்படையாக கொண்டு மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் சந்தேக நபர்கள் பயணித்த கார் கடுவலை நவகமுவ கொரத்தொட்ட பகுதியில் கைவிடப்பட்ட நிலையில் மீட்கப்பட்டுள்ளது. இதேவேளை துப்பாக்கிதாரிகள் பயன்படுத்தியதாக கருதப்படும் வேன் ஒன்று புலத்சிங்கள பிரதேசத்தில் போலீசாரால் மீட்கப்பட்டுள்ளது. இதன்படி சந்தேக நபர்களை கைது செய்வதற்கான விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் கஞ்சிப்பானை இம்ரானின் வழிநடத்தலில் மேற்கொள்ளப்பட்டிருக்கலாம் எனவும் போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். இணையத்தில் வெளியிடப்படும் விளம்பரங்களை பார்த்து அதிக நிதி பலன்களை வழங்குவதாக கூறப்படும் பேனர் கட் எனும் சட்டவிரோத பிரமிட் திட்டத்தில் இணைந்து நாடளாவிய ரீதியில் பெரும் எண்ணிக்கையானவர்கள் சுமார் 300 கோடி ரூபாவை இழந்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. 50,000 ரூபாய் முதல் 10 கோடி ரூபாய் வரை வைப்பு செய்து இந்த மோசடியில் சிக்கி பணத்தை இழந்துள்ளனர். இந்த பிரமிட் திட்டம் 2015ஆம் ஆண்டு முதல் செயற்பட்டு வந்துள்ளது. அதன் பிறகு ஏற்பட்ட கொரோனா வைரஸ் பரவல் காரணமாக 2019 முதல் செயற்படவில்லை. அதற்கு பிறகு இந்த பிரமிட் திட்டத்தை நடத்தியவர் பணம் முதலீடு செய்தவர்களுடன் தொடர்பை ஏற்படுத்தவில்லை. முதலீடு செய்த பணமோ அதற்கான வட்டி பணத்தையோ கூட வழங்கவில்லை என கூறப்படுகிறது. இந்த பிரமிட் திட்டம் நாராயண்பேட்டை முகவரியில் உள்ள விளம்பர நிறுவனம் ஒன்றினால் நடத்தப்படுவதாக கூறப்படுகிறது. இந்த விளம்பர நிறுவனத்தின் உரிமையாளர் ஹம்பாந்தோட்டை பிரதேசத்தில் வசிக்கும் அரசியல் தொடர்புகளை கொண்டவர் என தெரிய வந்துள்ளது. இந்த மோசடியில் ஏராளமான பாடசாலை ஆசிரியர்கள், வைத்தியர்கள், வழக்கறிஞர்கள், வணிகர்கள், போலீசார், ஆயுதப்படை உறுப்பினர்கள், கிராம அதிகாரிகள் மற்றும் அரசு தனியார் துறையில் ஓய்வு பெற்றவர்கள் தங்கள் பணத்தை இழந்துள்ளனர். இவ்வாறான நிதி நடவடிக்கைகளில் ஈடுபடும் நிறுவனங்கள் இலங்கை மத்திய வங்கியில் பதிவு செய்யப்படாமல் வணிக நிறுவனமாக பதிவு செய்து மக்களை ஏமாற்றி இயங்கி வருவதாக தெரிய வந்துள்ளது. அமெரிக்காவில் வேலை வாங்கி தருவதாக கூறி பண மோசடி செய்த நபர் ஒருவர் இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் விசேட புலனாய்வு பிரிவினரால் வவுனியா பிரதேசத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். வவுனியா போகஸ்வெவ பகுதியைச் சேர்ந்த பெண்ணொருவர் 10 லட்சம் ரூபாவை பெற்றுக்கொண்டு மோசடி செய்ததாக கம்பஹா பிரதேசவாசி ஒருவர் பணியகத்தின் விசேட புலனாய்வு பிரிவில் அண்மையில் முறைப்பாடு செய்திருந்தார். சந்தேக நபர் தொடர்பில் பணியகத்துக்கு 5 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்ற நிலையில் விசாரணை அதிகாரிகள் குறித்த பெண்ணின் வீட்டுக்கு சென்று கைது செய்துள்ளனர். விசாரணையின் போது அவர் நாட்டில் உள்ள ஒரு பிரபலமான காப்பீட்டு நிறுவனத்தில் மேலாளராக பணிபுரிந்து வருகின்றமை தெரிய வந்துள்ளதாக பணியகத்தின் அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர்.
அரசு சேவையை சேர்ந்த 200 தொழிற்சங்கங்களின் உறுப்பினர்கள் இன்றும் சுகவீன விடுமுறையை அறிவித்து தொழிற்சங்க நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளனர். அரசு சேவையின் நிறைவேற்ற அதிகாரிகளுக்காக வழங்க அனுமதி அளிக்கப்பட்டுள்ள 10,000 ரூபாய் விசேட கொடுப்பனவை அனைத்து அரசு சேவையாளர்களுக்கும் வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல கோரிக்கைகளை முன்வைத்து இந்த தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபடுவதாக அரசு மற்றும் மாகாண அரசு சேவை தொழிற்சங்க கூட்டமைப்பு தெரிவித்துள்ளது. அரசு முகாமைத்துவ சேவை, அரசு தொழில் அதிகாரிகள், அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள், விவசாய சேவை, உள்ளூராட்சி மன்றங்கள் உள்ளிட்டவற்றிற்கு உட்பட தொழிற்சங்கங்கள், தொழில்நுட்ப சேவைக்கு உட்பட்ட திணைக்களங்கள் மற்றும் அமைச்சுக்களுக்கு உட்பட்ட தொழிற்சங்கங்கள் இந்த தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளன. ஆசிரியர் அதிபர் தொழிற்சங்க கூட்டமைப்பும் சுகவீன விடுமுறையை அறிவித்து இன்றைய தினம் தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளது. ஆசிரியர் அதிபர் வேதன முரண்பாடு உள்ளிட்ட உழைக்கும் மக்களின் ஊதிய பிரச்சினைகளுக்கான நியாயமான தீர்வினை வழங்குமாறு கோரி இந்த தொழிற்சங்க நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இதேவேளை ஆசிரியர் அதிபர்கள் தொழிற்சங்க கூட்டமைப்பு முன்னெடுக்கும் சுகவீன விடுமுறை போராட்டத்திற்கு ஆதரவளிப்பதாக இலங்கை கல்வி சமூக சம்மேளனத்தின் தலைவர் ஆர். சங்கர மணிவண்ணன் தெரிவித்துள்ளார். இன்றைய இந்த தொழிற்சங்க நடவடிக்கையில் அஞ்சல் தொழிற்சங்கமும் ஈடுபட்டுள்ளது. நாடளாவிய ரீதியாக உள்ள அஞ்சல் உப அஞ்சலகங்களை சேர்ந்த 20,000 சேவையாளர்கள் இந்த பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ளனர். இதன் காரணமாக அஞ்சல் அலுவலகங்களின் செயற்பாடுகள் மற்றும் அஞ்சல் விநியோகம் என்பன பாதிக்கப்பட்டுள்ளன. இது தவிர மத்திய அஞ்சல் பரிமாற்ற பணிகள் முற்றாக ஸ்தம்பித்துள்ளன. இதனால் அஞ்சல் திணைக்களத்திற்கு 140 மில்லியன் ரூபாய் நட்டம் ஏற்பட்டுள்ளதாக அஞ்சல் மா அதிபர் பி. சத்குமார் தெரிவித்துள்ளார். இதேவேளை அஞ்சல் ரயில் வழமை போல சேவையில் ஈடுபடுவதுடன் அஞ்சல் சேவையாளர்களின் பணிப்புறக்கணிப்பு காரணமாக தொடரூந்தில் உள்ள அஞ்சல் சேவை பெட்டி அகற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே நேரம் இன்றும் நாளையும் கடமைக்கு வருகை தரும் நிறைவேற்ற அதிகாரமற்ற அரசாங்க உத்தியோகத்தர்களுக்கு விசேட சம்பள அதிகரிப்பை வழங்குவதற்கும் எதிர்கால பதவி உயர்வுகளுக்கான பாராட்டு சான்றிதழை வழங்குவதற்கும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அமைச்சரவையில் முன்வைத்த யோசனைக்கு அமைச்சரவை இன்று அங்கீகாரம் வழங்கியுள்ளமை விசேட அம்சமாகும்.
மலையக பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு நாள் சம்பளமாக 1700 ரூபாய் வழங்குமாறு வலியுறுத்தி இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் ஏற்பாட்டில் கொழும்பில் இன்று பாரிய போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. இலங்கை தோட்டத்துறைமார் சங்க கட்டிடத்துக்கு முன்பாக இடம்பெற்ற இப்போராட்டத்தில் நூற்றுக்கணக்கான பெருந்தோட்ட தொழிலாளர்கள் பங்கேற்றனர். இந்த போராட்டம் காரணமாக குறித்த பகுதியில் கடும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருந்ததோடு கலகமடக்கும் போலீசாரும் வரவழைக்கப்பட்டிருந்தனர்.
இதே நேரம் இவ்விடயம் தொடர்பாக பாராளுமன்றில் கருத்து தெரிவித்த அமைச்சர் ஜீவன் தொண்டமான்,
தொழிலாளர்களோட எண்ணிக்கை குறைஞ்சிருக்குன்னா அதுக்கு காரணம் அவங்க செய்யற தொழிலுக்கு அங்கீகாரம் கிடையாது, அவங்க செய்யற தொழிலுக்கு மரியாதை கிடையாது, அவங்க செய்யற தொழிலுக்கு கௌரவம் கிடையாது. அப்படி இருக்கும்போது தவறு யார் மேல இருக்கு? தவறு வந்து முழுமையா இந்த பெருந்தோட்ட நிறுவனங்கள் மேலதான் இருக்கு. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் பாராளுமன்றத்துல கூட நம்ம வந்து பெருந்தோட்ட தொழிலாளர்களை பத்தி பேசும்போது எல்லாரும் சொல்லுவாங்க, ஆமா பாம்பு கடியில அட்டை கடியில கஷ்டப்படுறாங்க. உண்மையான அட்டை எங்கன்னா அந்த பெருந்தோட்ட நிறுவனம் தான், அந்த தோட்ட முகாமையாளர் தான். இன்னைக்கு நாங்களும் பொறுத்திருந்து பார்த்துட்டே இருந்தோம். ஆனா இன்னைக்கு கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பேர் வந்திருக்காங்க இலங்கை கொழும்புக்கு, தலைநகரத்துக்கு வந்து தோட்ட முகாமையாளர் சங்கம் வெளியே ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காங்க. அங்க ஆர்ப்பாட்டம் பண்ணது மட்டும் இல்லாம நான் இப்ப சொன்ன ஜனாதிபதி வேட்பாளர் அவர் வீட்டுக்கு முன்னாலையும் போய் ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காங்க. இல்ல அது ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காங்கன்னு நான் சொல்ல முடியாது, அவர் தான் முதலாளி தானே. ஸோ தொழிலாளர்கள் முதலாளியை சந்திக்க போயிருக்காங்க. ஆனா அவரும் விடல. இதுல இன்னொரு விஷயமும் இருக்கு. இன்னைக்கு 1000 பேர் வந்திருக்காங்க. இப்படியே பெருந்தோட்ட நிறுவனங்கள் மக்களை துன்புறுத்திட்டே இருந்தா நாளைக்கு 10,000 இல்ல 1,00,000 தொழிலாளர்கள் தலைநகரத்துக்கு இறங்குவாங்க.
வேலைவாய்ப்புக்காக இஸ்ரேலுக்கு சென்று முறைகேடாக நடப்பவர்களை நாட்டிற்கு திரும்ப அழைத்து அவர்கள் மீண்டும் வெளிநாட்டிற்கு செல்ல முடியாதவாறு கருப்பு பட்டியலில் இணைக்கும் பணியை மேற்கொண்டு வருவதாக தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுஷ நாணயக்கார தெரிவித்துள்ளார். இஸ்ரேலில் விவசாயத்துறையில் பணிக்கு செல்லும் இலங்கை தொழிலாளர்களுக்கு விமானச்சீட்டு வழங்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுஷ நாணயக்கார இதனை தெரிவித்துள்ளார்.
ඊශ්‍රායලයට ගිහිල්ලා දැනට යම්කිසි වැරදි වැඩවලට සම්බන්ධ වෙන අය ඉන්නවනම්, වැරදි වැඩවලට සම්බන්ධ වෙච්ච අය ඉන්නවනම්, ඔව් මනුෂ්‍ය නානායක්කාර ඇමතිවරයා විදියට තමයි මේ ඊශ්‍රායල් වැඩසටහන පටන් ගත්තේ. මේ අලුත් වැඩසටහන. ඒ වැඩසටහනෙන් ගියපු අය වැරදි කරලා තියෙනවා නම් ඒ අයට දඬුවම් දෙන්න, ඒ අයව ගෙන්නන්න, ඒ අයව නැවත වතාවක් රටකට යන්න බැරි වෙන්න.
அண்மை காலமாக இஸ்ரேலிய விவசாயத்துறையில் இலங்கை தொழிலாளர்களுக்கு வாய்ப்புகள் கிடைப்பதில் நெருக்கடி ஏற்பட்டுள்ள போதிலும் இஸ்ரேலிய விவசாயத்துறை பணிகளுக்கான வாய்ப்புகளை இலங்கையர்கள் பெறுவது மகிழ்ச்சியான செய்தி எனவும் அவர் தெரிவித்துள்ளார். முதற்கட்டமாக இஸ்ரேலுக்கு அனுப்பிய பணிக்குழுக்களின் நெருக்கடிகள் காரணமாக இஸ்ரேலிய விவசாயத்துறையில் சேவைகள் வீழ்ச்சியடைந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் போன்று எம்மவர்களின் சிலர் அங்கு போராட்டம் நடத்தியதால் இவ்விளைவு ஏற்பட்டதுடன் தொடர்ந்தும் இஸ்ரேல் அரசாங்கத்துடன் பேச்சுவார்த்தை நடத்தியதன் மூலம் எங்களுக்கு மீண்டும் விவசாயத்துறையில் பணியாளர்களை அனுப்ப வாய்ப்பு கிடைத்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் இஸ்ரேலில் விவசாயத்துறையில் பணிக்காக செல்லும் 43 குழுவினர் சிறந்த முறையில் பணியாற்றுவதன் மூலம் இஸ்ரேலுக்கு வேலைவாய்ப்பு நிமித்தம் செல்ல காத்திருக்கும் 8000 பேருக்கு வாய்ப்புகள் கிடைக்கும் எனவும் அமைச்சர் மனுஷ நாணயக்கார மேலும் தெரிவித்தார்.
அடுத்ததாக we round up.
அனைத்து தொலைபேசி நிறுவனங்களும் இலவச இணைய இணைப்புகளை வழங்குவதாக தெரிவித்து அலைபேசிகளுக்கு வரும் குறுஞ்செய்திகளை அணுகுவதன் மூலம் சமூக ஊடக கணக்குகள் மற்றும் மொபைல் போன் தரவுகளை மற்ற தரப்பினருக்கு அனுப்ப முடியும் என்று தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையத்தின் பணிப்பாளர் மேனகா பத்திரன தெரிவித்தார். குறுஞ்செய்திகள், வாட்ஸ்அப், மெசஞ்சர் மற்றும் தொலைபேசிக்கு ஒரு சாதாரண குறுஞ்செய்தி மூலம் இலவச டேட்டாவை பெற முடியும் என இந்நாட்களில் செய்தி அனுப்பப்படுவதாகவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். மேலும் இவ்வாறான இணைப்புகளில் இணைந்து தமது தரவுகளை வேறு தரப்பினர் பெற்றுக்கொள்வதாக வழமையான முறைப்பாடுகள் காணப்படுவதாக தெரிவித்த பணிப்பாளர் அவ்வாறான இணைப்புகளை தவிர்க்குமாறு மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். மேல் மாகாணத்தில் சேவையில் ஈடுபடுகின்ற முச்சக்கர வண்டிகளின் கட்டணம் குறைக்கப்படுகின்றது. இதன்படி எதிர்வரும் 15ஆம் தேதி நள்ளிரவுடன் முதல் கிலோமீட்டருக்கான கட்டணம் 100 ரூபாவாகவும் அடுத்தடுத்த கிலோமீட்டர்களுக்கான கட்டணம் 90 ரூபாய் படியும் குறைக்கப்படுகிறது. எதிர்வரும் 18ஆம் தேதி அமுலாகும் வகையில் மின் கட்டணம் 30% குறைவடையக்கூடும் என விடயத்திற்கு பொறுப்பான அமைச்சர் கஞ்சன விஜயசேகர தெரிவித்துள்ளார். மாத்தறை தெனியாய பகுதியில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பொன்றில் கலந்து கொண்டு அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். பொதுமக்களுக்கு நிவாரணம் அளிக்கும் வகையிலேயே இந்த மின் கட்டண குறைப்பு அமுலாக உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இந்த வருட இறுதிக்குள் ரயில் உள்ளிட்ட பொது போக்குவரத்து சேவைகளில் பயணச்சீட்டுக்கு பதிலாக லத்திரனியல் முறைமை அறிமுகப்படுத்தப்படும் என போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் அமைச்சின் செயலாளர் ரஞ்சித் கங்கநாத் ரூபசிங்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ஊடக மையத்தில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினராக சண்முகம் குகதாசன் இன்று சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டார். சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன முன்னிலையில் இன்றைய பாராளுமன்ற அமர்வின் ஆரம்பத்தில் அவர் சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டார். இலங்கை தமிழரசு கட்சியின் பெருந்தலைவர் இரா சம்பந்தன் உடல் நலக்குறைவினால் கடந்த வாரம் காலமானார். இதனையடுத்து அவரது பாராளுமன்ற உறுப்புரிமைக்கான வெற்றிடம் நிலவியது. 2020ஆம் ஆண்டு இடம்பெற்ற பொதுத் தேர்தலில் திருகோணமலை மாவட்டத்தில் 16,770 விருப்பு வாக்குகளை பெற்று இலங்கை தமிழரசு கட்சியின் பட்டியலில் சம்பந்தனுக்கு அடுத்த இடத்தினை சண்முகம் குகதாசன் பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
අපි සාමාන්‍යයෙන්
பிரதான எதிர்க்கட்சி அரசாங்கத்தை அமைக்குமானால் நாட்டில் உள்ள அனைத்து பட்டதாரிகளுக்கும் தொழில் வழங்கப்படுமா என்பதை எதிர்க்கட்சித் தலைவர் உறுதியாக சபையில் குறிப்பிட வேண்டும் என அமைச்சர் மனுஷ நாணயக்கார சபையில் வலியுறுத்தினார். பாராளுமன்றத்தில் இன்று இடம்பெற்ற அமர்வின் போது எதிர்க்கட்சித் தலைவர் முன்வைத்த கேள்விகளை சுட்டிக்காட்டி உரையாற்றும் போது இதனை தெரிவித்த அவர்,
මේ විශ්වවිද්‍යාල වරම් ලැබපු උපාධිධාරීන් රැකියා විරහිත උපාධිධාරීන්
பட்டதாரிகளுக்கு தொழில் நியமனங்கள் வழங்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் அரசாங்கம் உறுதியாக உள்ளது. அனைவருக்கும் நியமனங்களை வழங்க வேண்டும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் குறிப்பிடுகிறார். அவர் அரசாங்கத்தை அமைத்தால் நியமனங்களை வழங்குவாரா? அது தொடர்பில் எதிர்க்கட்சி பாராளுமன்றத்தில் தெரிவிக்க வேண்டும் அல்லது அவர்களது கொள்கை விஞ்ஞாபனத்தில் அதற்கான தீர்மானத்தை அறிவிக்க வேண்டும் என்றார்.
මේ වැරදි චෝදනා කරලා තමන්ගේ මේ දේශපාලන නිරුවත හදාගන්න හදනවා, වහගන්න හදනවා.
இது தொடர்பில் சபையில் கருத்து தெரிவித்த அமைச்சர் கஞ்சன விஜயசேகர, பட்டதாரிகள் அனைவரையும் அரசாங்க சேவையில் இணைத்துக் கொண்டு மேலும் சுமைகளை அதிகரிப்பதா என்பதற்கு எதிர்க்கட்சி தலைவர் பதில் கூற வேண்டும். மறுபுறம் தற்போது அரசாங்க ஊழியர்கள் சம்பள அதிகரிப்பை கோரி ஆர்ப்பாட்டங்களை மேற்கொண்டு வருகின்றனர். சம்பளத்தை அதிகரிப்பதனால் மேலும் வரி அதிகரிப்பை மேற்கொள்ள நேரும் என திரைசேரியின் செயலாளர் தெரிவித்து வருகின்றார். அந்த வகையில் மேலும் 2 வீதமாகவோ அல்லது 3 வீதமாகவோ வட் வரியை அல்லது ஏதாவது வரியை அதிகரிக்க நேரும். அந்த வகையில் எதிர்க்கட்சியினர் ஆட்சியை பொறுப்பேற்றால் இதற்கு அவர்கள் வழங்கும் பதில் என்ன என்பதை தெரிவிக்க வேண்டும். தற்போது உள்ள அரசாங்க ஊழியர்களுக்கு எவ்வாறு சம்பளம் வழங்குவது, தற்போது சம்பள அதிகரிப்பு கோருவோருக்கு எவ்வாறான அதிகரிப்பை வழங்குவது என்பது தொடர்பிலும் அவர்களது திட்டத்தை தெரிவிக்க வேண்டும் என்றும் கூறினார்.
මොකද එතුමන්ලගේ අදහස් අරගෙන හරි අපිට ඒක ක්‍රියාත්මක කරන්න පුළුවන් එතකොට.
இலங்கையை சர்வதேச குற்றவியல் நீதி பொறிமுறையை நோக்கி நகர்த்திச் செல்வதற்கு அவசியமான நடவடிக்கைகளை பிரிட்டன் முன்னெடுக்க வேண்டுமென அந்நாட்டின் புதிய பிரதமராக தெரிவாகியிருக்கும் கெய்ர் ஸ்டாமரிடம் பிரித்தானிய தமிழர் பேரவை கோரிக்கை விடுத்துள்ளது. புதிய பிரதமராக தெரிவாகியிருக்கும் கெய்ர் ஸ்டாமருக்கு கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்திருக்கும் பிரித்தானிய தமிழர் பேரவை, ஐநா மனித உரிமைகள் பேரவையில் இலங்கை தொடர்பான இணை அனுசரணை நாடுகளில் பிரிட்டன் மிக முக்கியமான பங்காளி என்ற ரீதியில் இலங்கை தொடர்பில் ஏற்கனவே கொண்டுவரப்பட்ட தீர்மானம் மேலும் 2 வருடங்களுக்கு நீடிக்கப்படுவதை தடுப்பதற்கு அவசியமான செயற்திறன்மிக்க நடவடிக்கைகளை பிரிட்டன் முன்னெடுக்க வேண்டுமென கேட்டுக்கொள்கின்றோம். மாறாக இலங்கையை சர்வதேச குற்றவியல் நீதி பொறிமுறை ஒன்றை நோக்கி கொண்டு செல்வதற்கு தூண்டுதல் வழங்குமாறு வலியுறுத்துகின்றோம். அதே போன்று இலங்கையை சர்வதேச குற்றவியல் நீதி பொறிமுறையை நோக்கி கொண்டு செல்லும் அதேவேளை போர்க்குற்றங்கள் மற்றும் மனிதகுலத்துக்கு எதிரான மீறல்களில் ஈடுபட்டவர்களுக்கு எதிராக பிரிட்டனில் நடைமுறையில் உள்ள உலகளாவிய மனித உரிமை சார் தடைகள் சட்டம் போன்ற சகலவிதமான தடைகளையும் விதிப்பதற்கு பின்னிற்க கூடாது. மனித உரிமை மீறல்களில் ஈடுபட்டோருக்கு எதிராக அமெரிக்கா மற்றும் கனடா ஆகிய நாடுகள் சொத்து மற்றும் பயண தடைகளை விதித்துள்ளன. எனவே உலகளாவிய மனித உரிமைகள் கட்டுப்பாட்டுக்கு அமைவாக அமெரிக்கா மற்றும் கனடாவை பின்பற்றி பிரிட்டனும் போர்க்குற்றவாளிகளுக்கு எதிராக தடைகளை விதிக்க முன்வர வேண்டும் என அக்கடிதத்தில் வலியுறுத்தப்பட்டுள்ளது.
சீன அரசின் பொருத்து வீட்டு திட்டம் வடகிழக்கு மீனவர்களுக்கு வேண்டாம் எனவும் நிரந்தர வீட்டு திட்டத்தினை மீனவர்களுக்கு வழங்குமாறும் யாழ் சுழிபுரம் அலைமகள் கடற்றொழிலாளர் கிராமிய கூட்டுறவு அமைப்பின் சிரேஷ்ட உறுப்பினர் கனகசபை ரவீந்திரன் கோரிக்கை விடுத்துள்ளார். யாழ் சுழிபுரத்தில் ஊடக சந்திப்பு ஒன்றினை ஏற்பாடு செய்து கருத்து தெரிவிக்கும் போது இதனை தெரிவித்த அவர்,
நாங்கள் கடற்கரையை அண்டி தான் நாங்கள் இருக்கிறோம். அது ஒரு சூறாவளி காற்றாலேயும் அது போட்டு அடுத்த நாளும் பாழடைஞ்சு கொண்டு போகும். அப்போ எங்களுக்கு நிரந்தரமான கல் வீட்டு திட்டம் தான் எங்களுக்கு வேணும். உண்மையில் அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் வறுமை கோட்டின் கீழ் அப்படியே இருக்கணும். ஆனால் இன்னொருவர் தான் அதை அனுபவத்தி கொண்டு இருக்கிறாங்க. உண்மையில் எங்களுக்கு இந்த மக்களுக்கு நிரந்தரமான வீட்டு திட்டமும் தார சாமான்கள் தரமான சாமான்களையும் எங்களுக்கு உதவி செய்தால் நல்லதென்று கேட்டு
சீன அரசாங்கத்துக்கு நீங்கள் சீன அரசாங்கத்துக்கும் இந்த கடத்தொழில் அமைச்சுக்கும் என்ன சொல்ல விரும்புகிறீங்க இந்த கூட்டத்தில்?
சீனா அரசாங்கத்துக்கு நாங்கள் என்ன சொல்கிறோம்டா, நாங்கள் கடத்தொழிலாளர் பாதிக்கப்பட்ட மக்கள்லாம் எங்களுக்கு நிரந்தர வீட்டு திட்டத்தை பெற்று தந்தால் எங்களுக்கு நல்லது. ஏன்னாடா இது எங்களுக்கு உகந்ததல்ல. நிரந்தரமான வீட்டு திட்டத்தை பெற்று தரும்படி உங்களை தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறோம்.
மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் பல இடங்களில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, ஹம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு 40 முதல் 50 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. புத்தளத்தில் இருந்து கொழும்பு மற்றும் காலி ஊடாக மாத்தறை வரையான கரையோரத்திற்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளில் பல இடங்களில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. நாட்டை சூழவுள்ள கடற்பரப்புகளில் காற்றானது தென்மேற்கு திசையில் இருந்து வீசக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகிறார்கள். லங்கா பிரீமியர் லீக் தொடரில் கண்டி பால்கன்ஸ் அணியின் தலைவர் வனிந்து ஹசரங்கவுக்கு 11 லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்க போட்டிக்குழு தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. லங்கா பிரீமியர் லீக் போட்டியின் ஆடை பொருட்கள் தொடர்பான சட்டத்தை மீறியமைக்காகவே அவருக்கு இந்த அபராதம் விதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இதன்படி வனிந்து ஹசரங்க இந்த வருட போட்டியில் பெற்ற போட்டி கட்டணத்தில் இருந்து இத்தொகையை வசூலிக்க உத்தரவிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. போட்டியில் பங்கு பெற்றும் அனைத்து வீரர்களுக்கும் ஒவ்வொரு அணியினரின் நிறங்கள் அடங்கிய தனித்தனி ஆடைகள் வழங்கப்பட்டுள்ளது. எனினும் வனிந்து ஹசரங்க வித்தியாசமான லோகோ கொண்ட ஹெல்மெட் அணிந்து மைதானத்திற்கு வந்தமையால் அதனை கழற்றுமாறு நடுவர் ரோலி பிளாக் கோரிக்கை விடுத்திருந்தார். எவ்வாறாயினும் நடுவரின் கோரிக்கையை ஏற்காதமையினால் வனிந்துவுக்கு இந்த அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை குறித்த சம்பவத்தினை அடுத்து லங்கா பிரீமியர் லீக் போட்டியின் அனைத்து வீரர்களுக்கும் தமக்கு சொந்தமில்லாத ஆடைகளை பயன்படுத்த வேண்டாம் என போட்டிக்குழு அறிவித்துள்ளது. மேலும் போட்டிகளின் முடிவில் நடைபெறும் பரிசளிப்பு விழாவிற்கு வீரர்கள் முழு உடை அணிந்து வர வேண்டும் எனவும் வலியுறுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
சவுதி அரேபியாவிற்கு புனித ஹஜ் யாத்திரை மேற்கொண்டவர்களில் 1300க்கும் அதிகமானோர் உயிரிழந்த சம்பவம் பேசு பொருளாகியுள்ளது. இந்நிலையில் இந்த சம்பவம் குறித்து சில தகவல்கள் வெளியாகியுள்ளன. இஸ்லாமியர்களின் முக்கிய ஹஜ் புனித யாத்திரையில் இம்முறை உலகம் முழுவதும் இருந்து ஏராளமான இஸ்லாமியர்கள் பங்கெடுத்தனர். எனினும் இந்த முறை சவுதியில் வெயில் அதிகமாக இருந்த காரணத்தினால் யாத்ரிகர்கள் பலர் உயிரிழந்தனர். எனவே அது தொடர்பில் சவுதி அதிகாரிகள் விளக்கம் கொடுத்துள்ளனர். அதாவது ஒவ்வொரு ஆண்டும் ஹஜ் புனித பயணம் மேற்கொள்பவர்களுக்கென விசா வழங்கும் நிலையில் இந்த ஆண்டு 18 லட்சம் பேருக்கு இந்த விசா வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த 18 லட்சம் பேருக்கும் தங்குவதற்கான இடம், பயணிப்பதற்கான குளிர்சாதன வசதி கொண்ட பேருந்து, உணவு, மருத்துவ உதவி, உதவியாளர்கள் என அனைத்து ஏற்பாடுகளையும் ஹஜ் பயணக்குழு செய்திருந்தது. இதற்காக பயணம் மேற்கொள்பவர்கள் ரூபாய் 2.5 லட்சம் கட்டணமாக செலுத்த வேண்டும். ஆனால் இப்படி கட்டணம் செலுத்த முடியாதவர்கள் குறைந்த கட்டணத்தில் ஹஜ் பயணம் என்கின்ற போலியான விளம்பரங்களை நம்பி போலி முகவர்கள் மூலம் சவுதிக்கு வருகின்றனர். இவர்களிடம் சுற்றுலா விசா தான் இருக்கும். ஆனால் ஹஜ் பயணத்தில் பங்கேற்றிருப்பார்கள். இவர்களுக்கு உணவு, உடை, போக்குவரத்து, இருப்பிடம் என வசதிகள் கிடைக்காது. முகவர்கள் பணத்தை பெற்றுக்கொண்டு ஏமாற்றி விடுகின்றார்கள். இதனால் பலர் கடும் சிரமத்திற்கு உள்ளாகின்றார்கள். ஹஜ் பயணத்திற்கு வந்தவர்கள் நடந்தே பயணத்தை பாலைவனத்தில் மேற்கொள்கின்றனர். இந்த ஆண்டு ஹஜ் பயணத்தில் 20 லட்சம் பேர் பங்கேற்றனர். அதாவது அனுமதிக்கப்பட்டவர்களை விட 2 லட்சம் பேர் கூடுதலாக வந்திருக்கின்றார்கள். இப்படி வந்தவர்களில் 1301 பேர் உயிரிழந்துள்ளனர். இதில் 83% பேர் முறையான விசா பெறாதவர்களாவர். இதனை சவுதியின் சுகாதார அமைச்சர் பவத் பின் அப்துல் ரஹ்மான் உறுதி செய்துள்ளார். இந்தோனேசியாவில் தங்கச் சுரங்கத்தில் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி 12 பேர் உயிரிழந்துள்ளதுடன் 18 பேர் காணாமல் போயுள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்தோனேசியாவின் சுலவேசி தீவில் உள்ள கொரோண்டாலோ பகுதியில் சட்டவிரோதமாக இயங்கி வந்த தங்க சுரங்கம் ஒன்றிலேயே இந்த அனர்த்தம் இடம்பெற்றுள்ளது. இந்த சுரங்கத்தில் உள்ள சிறு குழிகளில் 30க்கும் மேற்பட்டோர் இறங்கி தங்கத்தை தேடும் நடவடிக்கையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது திடீரென ஏற்பட்ட நிலச்சரிவில் பலர் புதையுண்டுள்ளதாக அந்நாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன.
குழந்தைகள் மருத்துவமனை உட்பட உக்ரைனின் பல்வேறு பகுதிகளில் ரஷ்யா நடத்திய தாக்குதலில் 36 பேர் உயிரிழந்துள்ளனர். உக்ரைன் ரஷ்யா இடையேயான போர் இன்று 865 நாளாக நீடித்து வருகிறது. இந்த போரில் ஆயிரக்கணக்கானோர் உயிரிழந்துள்ளனர். இந்த போரில் உக்ரைனுக்கு ஆயுத உதவிகளை அமெரிக்கா உட்பட மேற்கத்திய நாடுகள் வழங்கி வருகின்றன. போரை நிறுத்த பல்வேறு நாடுகள் முயற்சித்து வரும் நிலையில் அமைதி பேச்சுவார்த்தைக்கு இரு நாடுகளும் உடன்படாததால் போர் தொடர்ந்து நீடித்து வருகிறது. இந்நிலையில் உக்ரைனின் பல்வேறு பகுதிகளை குறிவைத்து ரஷ்யா நேற்று ஏவுகணை தாக்குதல் நடத்தியது. உக்ரைன் தலைநகர் கியூ, டினிப்ரோ, கிர்வி ரிக், ஸ்லோவன்ஸ்க், கர்மட்ரோஸ் உட்பட பல்வேறு பகுதிகளில் நேற்று காலை ரஷ்யா ஏவுகணை தாக்குதல் நடத்தியது. தலைநகர் கியூவில் உள்ள குழந்தைகள் மருத்துவமனை மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டது. இந்த தாக்குதலில் 36 பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் 171 பேர் படுகாயமடைந்துள்ளனர். இதனிடையே கிவ் நகர மேயர் தெரிவிக்கையில், ரஷ்யாவின் கண்மூடித்தனமான இந்த தாக்குதலில் 7 சிறார்கள் உட்பட 16 பேர்கள் காயங்களுடன் தப்பியுள்ளனர் என்றும், நாடு முழுவதும் நடந்த தாக்குதலில் சிக்கி 37 பேர்கள் கொல்லப்பட்டுள்ளதுடன் 150 பேர்கள் காயங்களுடன் தப்பியதாக குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி தெரிவிக்கையில், திங்களன்று மட்டும் 5 நகரங்கள் மீது ரஷ்யா தாக்குதலை முன்னெடுத்துள்ளது என்றார். மேலும் அப்பாவி பொதுமக்கள், சிறார்கள் மற்றும் மனித குலத்திற்கு எதிரான அனைத்து குற்றங்களுக்கும் ரஷ்யா பதிலளிக்க வேண்டும் என்றும் ஜெலன்ஸ்கி கோரியுள்ளார். ரஷ்யாவின் இந்த கண்மூடித்தனமான தாக்குதலுக்கு உலக நாடுகளின் தலைவர்கள் பலர் கண்டனம் தெரிவித்துள்ளனர்.
பிரித்தானியாவில் புதிய ஆட்சி அமைத்துள்ள தொழிற்கட்சி இஸ்ரேல் பிரதமருக்கு எதிரான சர்வதேச கைதாணை தொடர்பில் முக்கிய முடிவெடுக்க இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. காசா பகுதியில் இஸ்ரேல் முன்னெடுத்த போர்க்குற்றங்களுக்காக பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு மீது கைதாணை பிறப்பிக்க சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் முடிவு செய்துள்ளது. இந்நிலையில் கெய்ர் ஸ்டார்மர் பிரித்தானியாவின் புதிய பிரதமராக பொறுப்பேற்றதன் பின்னர் பாலஸ்தீன அதிகார சபையின் தலைவர் மஹ்மூத் அப்பாஸுடனான தொலைபேசி அழைப்பில் ஒரு பாலஸ்தீனிய அரசு அமைப்பதில் அங்குள்ள மக்களுக்கு மறுக்க முடியாத உரிமை இருப்பதை தாம் நம்புவதாக தெரிவித்துள்ளார். அத்துடன் இழப்புகளும் துயரங்களும் தொடர்கதையானதையும் தலைவர்கள் இருவரும் விவாதித்துள்ளனர். இந்நிலையில் இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகுவை தொடர்பு கொண்ட ஸ்டார்மர் விரைவான உறுதியான போர் நிறுத்தம் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தியதாக கூறப்படுகிறது. மேலும் இரு நாட்டு கொள்கையில் தாங்கள் உறுதியாக இருப்பதையும் ஸ்டார்மர் நினைவுபடுத்தியுள்ளார். சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திற்கு காசா மீது அதிகார வரம்பு இருப்பதாகவே லேபர் கட்சி தொடர்ந்து நம்புகிறது. இதனால் அந்த நடவடிக்கையை தாமதப்படுத்தும் முயற்சியில் தொழிற்கட்சி களமிறங்கும் என்று கூறப்படுகிறது. ஆனால் ரிஷி சுனக் தலைமையிலான கன்சர்வேட்டிவ் அரசாங்கம் முன்வைத்த கோரிக்கையில் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திற்கு இஸ்ரேலிய குடிமக்கள் மீது அதிகார வரம்பு இல்லை என்றே குறிப்பிடப்பட்டுள்ளது. இது மட்டுமின்றி இந்த விவகாரத்தில் ஜூன் 10ஆம் தேதி ரகசியமாக உரிய பதிலை தாக்கல் செய்ய பிரித்தானியாவை கோரியிருந்த நிலையில் தற்போது அது வெளியிடப்பட்டுள்ளது. மேலும் பிரித்தானிய அரசாங்கம் முன்வைத்துள்ள சவாலில் இஸ்ரேல் குடிமக்களை கைது செய்யும் அதிகாரம் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திற்கு இல்லை என்பதை ஒஸ்லோ உடன்படிக்கையின் கீழ் சுட்டிக்காட்டியுள்ளது. இதனால் நெதன்யாகு மீதான கைதாணை வெளியாவதில் தாமதமாகலாம் என்றே தகவல் வெளியாகியுள்ளது.
இன்றைய நாணய மாற்று விகிதம். இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.